என்னாச்சு? கண்ணாடியே பார்த்துட்டு இருக்க?
ஒன்றும் இல்லை தன்யா, நாளைக்கு ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது. அந்த ஃபங்க்ஷனுக்கு எப்படி நம்ம வந்து பிரைட்டாக நல்லா க்ளோவாக தெரியும்ன்ட்டு யோசிச்சுட்ருக்கேன். டல்லாக இருக்குது, வெயில் வேறையா, அதனால் ஃபேஸ் வந்து ரொம்ப இதாக இருக்குது. ஏதாவது ஹோம் மேட் பேக் ஏதாவது போடலாமான்னு யோசிச்சா ஒன்றுமே ஐடியா வரல. அதான் யோசிச்சுட்டு இருந்தேன்.
எங்க காமி?
ம்
ஆமாம், உன் ஃபேஸ்லாம் ரொம்பவே டேர்னாக இருக்கு. சரி, இதுக்கு என்கிட்ட ஒரு மேஜிக் இருக்கு, நான் பண்ணி காமிக்கட்டுமா?
என்ன மேஜிக்? என் ஃபேஸ் நல்லா க்ளோ ஆகிடுமா?
ஆ,
நாளைக்கு ஃபங்க்ஷனுக்கு நல்லா நல்லா அழகாக தெரியும்னா?
அழகா க்ளோயிங்காக இருக்கும்.
சரி, என்னது
ஜி பா. இப்போ இது இது அரிசி மாவும் காய்ச்சின பாலையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும்.
என்னது இது?
லிக்விடாகவும் இல்லாமல் சாலிடாகவும் இல்லாமல் நல்லா ஒரு தான பதத்துக்கு, ஆ அந்த பதத்துக்கு வந்தது பிறகு நம்ம ஃபேஸில் போட்டுக்கலாம்.
ஃபேஸ் பேக் போடுற மாதிரி அந்த இதுக்கு காய்ச்சின பாலில் இந்த ஒரு ஸ்பூன் அரிசி மாவு போட்டு மிக்ஸ் பண்ணிடணும், அவ்வளோதானே?
ஆ,
அதுக்கு எதுக்கு இவ்வளோ? சரி, மிக்ஸ் பண்ணி அதை அப்ளை பண்ண போகிறேன்.
அப்ளை பண்ண போகிறேன்.
பண்ணால் பிரைட் ஆகிடுமா?
ஆ, பிரைட் ஆகிடும்.
எவ்வளோ நேரம் வச்சுருக்கணும்?
ஒரு இது ஃபைவ் மினிட்ஸ் வச்சுருக்கலாம், இல்லை ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கூட வச்சுக்கலாம்.
ஒரு ஃபைவ் மினிட்ஸ் போதும். சரி போடுங்க பார்க்கலாம்.
இருக்கீங்களா? ப்ரஷ்ல தடவல?
ப்ரஷ் இல்லை, அதனால் நான் கையிலே தடவுறேன். ப்ரஷ் கூட பண்ணி தடவிக்கலாம்.
ஃபேஷியல் பண்ணுறீங்க.
ஆமாம், ஃபேஷியல், அரிசி மாவு ஃபேஷியல். நான் நாங்கள் கடலை மாவு ஃபேஷியல் போட்டோம், இப்போ அரிசி மாவு.
ஏதோ புதுசு புதுசாக போடுறீங்க. ஆ, முகம் வந்து பிரைட்டாக இருந்தால் சரி.
ரெண்டையுமே ட்ரை பண்ணலாம், கண்டிப்பாக க்ளோயிங் ஆகும். இதுக்கு நான் பொறுப்பு.
போட்டு முடிச்சிட்டிங்களா?
ஆ, போட்டு முடிச்சாச்சு.
இது எவ்வளோ நேரம் இருக்கணும்?
ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இருந்தால் போதும். இது காஞ்சதுக்கு பிறகு நம்ம ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டோம்னா நாளைக்கு ஃபங்க்ஷனில் நல்லா க்ளோயிங்காக தெரியும்.
ஐயோ, பேய் மட்டும் இருக்கு.
ஐயோ, எனக்கு பயமாக இருக்குது.
ஃபேஸ் நான் கழுவிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு. என் என் ஃபேஸு இது மட்டும் ஒர்க் அவுட் ஆகாமல் இருக்கட்டும். இங்கே நிற்கிற அளவு வர வச்சு ஒரு குத்து குத்த வேண்டியதான். ஓகேவா? இது காயட்டும். காஞ்சதுக்கப்புறம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழிச்சு கழுவிட்டு காமிக்கிறேன் என்னோடய ஃபேஸை. எனக்கு போட்டது பத்தாதுன்னு உனக்கும் போட்டாளா?
ம்.
இந்தா இந்த சின்ன குட்டியை கூட விடல.
எனக்கும் ஒருத்தவங்க போட்டு விடுங்க.
இந்த சின்ன குட்டி கூட அந்த ஃபேஸு க்ளோ ஆகிறதுக்கு போட்டுக்கிட்டு இருக்கிறான். என்னென்ன கூடவும் பண்ணுறா
இது க்ளோனஸ் கிடைக்கிறதுக்காக தான் போடுறோம்.
பார்க்கலாம். கழுவுனதுக்கப்புறம் தான் க்ளோனஸ் கிடைக்குதா இல்லை என்ன கிடைக்குதுன்னு. எப்படியா இது எப்படி காமிக்குது பாரு.
இரு இரு, கண்ணில் படாம கண்ணில் படாம.
இந்த நேரத்தில் வந்து யாராவது பார்க்கணும். தெரிச்சு அடித்து ஓ ஓடிடுவாங்க, தெரிச்சு அடித்து ஓடிடுவாங்க. இங்கே பாருங்கள், ஃபைவ் மினிட்ஸ்க்கு மேலே ஆச்சு. இப்போ வந்து கழுவிட்டு வந்து ஃபேஸை காமிக்கிறேன். பார்க்கவே பயமாக இருக்குது. இங்கே பாருங்கள், நிஜமாலுமே ரிசல்ட் சூப்பராக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி யார் யாருக்கெல்லாம் வந்து ஃபேஸ் க்ளோவாக வேணும்னா இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க.
வாவ், ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், நிஜமாலுமே என்னோடய ஃபேஸ் வந்து இந்த பேக் போடுறதுக்கு முன்னே எப்படி இருந்துச்சு, லைட் வெளிச்சம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, மற்றபடி நேரில் நல்லா ரிசல்ட் இருக்குது. எங்கேயாவது நீங்கள் இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷனுக்கு வெளியில் கிளம்பணும் அப்படின்னா இந்த இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபைவ் மினிட்ஸில் உங்கள் ஃபேஸ் வந்து நல்லா க்ளோவாக இருக்கும். வெறும் அரிசி மாவு, ஓகேங்களா? அரிசி மாவு, பால், காய்ச்சின பாலில் பால் ஆற வச்சுட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் பால், அதில் நமக்கு தேவையான, நமக்கே தெரியும்ல நம்ம எப்படி பேக் போடுவோமோ அது மாதிரி மிக்ஸ் பண்ணி அப்படியே ஃபேஸில் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து அதை கழுவிட்டிங்கன்னா சூப்பராக பிரைட்டாக அங்கே பாருங்கள், எனக்கு நல்லா தெரியுது. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, பாய். நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோட சந்திக்கிறேன். பாய்.